மன்னி-நாத்தனார். அன்று என் சகோதரி லலிதாவிடமிருந்து எனக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதம் எங்களுடைய வாழ்க்கையில் அத்தகைய புயலை கிளப்பிவிடும் என்று நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. லலிதாவும் அந்த கடிதத்தில் அப்படி ஒன்று எழுதியிருக்கவில்லை. என்னையும் அன்னையும் பார்க்க அவளுக்கு ஒரே ஆவலாய் இருப்பதாயும் அதனால் என் வீட்டுக்கு வந்து பத்து நாட்கள் தங்கியிருக்கப் போவதாகவும் தான் எழுதியிருந்தாள். அடே அப்பா, எத்தனை வருடங்களுக்கு பிறகு அவளுக்கு இந்த ஆவல் தோன்றியிருக்கிறது. வரவே வருகிறாள். இன்றோ அல்லது நேற்றோ வந்திருக்க கூடாதா? நாளைக்கு வருகிறாளாம். நான் தான் இன்றே ஒரு கேஸ் விஷயமாக வெளியூருக்கு போக வேண்டியிருக்கிறதே. திரும்பி வந்துதான் அவளை பார்க்க வேண்டும். சரி, சரசுவிடம் சொல்லிவிட்டாவது போவோமா? யார் அங்கே? கொஞ்சம் இருங்கள், பார்த்து சொல்கிறேன். நீ ஒன்றும் பார்த்து சொல்ல வேண்டாம். கூப்பிடுவது உன்னைதான். என்ன வந்து விட்டது எனக்கு? ஏன் ஒன்றுமில்லாததுக்கெல்லாம் இப்படி அழுத்து கொள்கிறாய்? இல்லை என்றால் இங்கே ஆனந்தம் பொங்கி வழிகிறதாக்கும். சரி சரி, எனக்கு முன்னாலேயே நீ இந்த கடிதத்தை படித்து விட்டாயாகும். இந்த வீட்டில் எனக்கு வேறு வேலை ஏதாவது உண்டா என்ன? உங்களுக்கு வரும் கடிதங்களை எல்லாம் படித்து கொண்டிருப்பதுதான் வேலை. வீணாக பேச்சை வளர்த்து என் வெறுப்புக்கு ஏன் மேலும் மேலும் ஆளாகிறாய்? இதனால் நீயும் வாழ்க்கையில் சுகத்தை காணப்போவதில்லை, நானும் காணப்போவதில்லை. பேசாமல் சொல்வதை கேள். நாளை காலை வண்டியில் லலிதா வருகிறாளாம். அதிலும் தன்ன தனியாக வருகிறாளாம். என்ன மன கஷ்டத்துடன் வருகிறாளோ என்னமோ. இப்போது நாம் தான் அவளுக்கு தாயும் தந்தையும் போல. நீ நினைப்பது போல் அவள் இங்கே எஜமானியாக வரவில்லை, விருந்தாளியாக தான் வருகிறாள். அவள் வந்து இங்கே ஒரு பத்து நாட்கள் இருந்துவிட்டு போவதால் உனக்கோ எனக்கோ பிரமாதமான கஷ்டம் ஒன்று ஏற்பட போவதில்லை. அப்படியே ஏற்பட்டாலும் அதற்காக மனிதத்தன்மையை நாம் இழந்து விடுவதா என்ன? பணம் இன்று வரும், நாளை போகும். பெற்றெடுத்த பாசமும் உடன் பிறந்து வளர்ந்த பாசமும் போனால் வராது. அவளுடைய துரதிருஷ்டமோ இன்று இரவே நான் அவசியம் வெளியூருக்கு போக வேண்டியிருக்கிறது. நாளை காலையில் நீயே மணியுடன் ஸ்டேஷனுக்கு போய் அவளை முகம் கோணாமல் அழைத்து வா. வஞ்சனை இல்லாமல் அவளுக்கு செய்ய வேண்டியதை செய். செய்வதை நீங்களே செய்து கொள்ளுங்கள். நான் வேணாம் என்று சொல்லவில்லை. இதோ பார் சரசு, நீ இப்படி கரிக்கும்படியாக அவள் உனக்கு என்ன தீங்கு செய்தாள்? என்னுடன் பிறந்ததை தவிர உன்னை பற்றி அவள் இந்த கடிதத்தில் எழுதியிருப்பது பார்த்தாயா?
கல்யாணத்துக்கு பிறகு மணியை ஒரே முறைதான் பார்த்தேன். இன்னொரு முறை பார்க்க வேண்டும் என்று உன் உள்ளம் துடியாய் துடித்து கொண்டிருக்கிறது. மணியை பெற்றெடுத்த பிறகு அவளது உடல்நிலை எப்படி இருக்கு அண்ணா? இவ்வளோதானே, இன்னும் கொஞ்ச நாட்கள் எல்லாம் போயே விடுவாள். நீ வந்து இங்கேயே ஹாயா இருக்கலாம் என்று எழுதுங்கள். சீச்சி, ஒரேடியா நீ இப்படி கெட்டுவிட்டாயே. நான் ஒன்றும் கெட்டு போகவில்லை. உன்னிடம் மட்டுமல்ல, உன்னை போன்ற பெண்களிடமே என்னை போன்றவர்கள் நியாயத்தை எதிர்பார்ப்பது மடமைதான். அப்படி சொல்லுங்கள். அதில் உங்கள் தங்கையும் சேர்ந்தவள்தானே. இப்படியெல்லாம் குதர்க்கவாதம் செய்து கொண்டிருந்தால் அதற்கு முடிவே இராது. அதை பற்றி உங்களுக்கு கவலை வேண்டாம். நாளைக்கே நான் பிறந்தக போய் விடுகிறேன். நீ சொல்வது கொஞ்சம் கூட நன்றாக இல்லை சரசு. அவள் வரும்போது நானும் ஊருக்கு போவது, நீயும் ஊருக்கு போவதென்றால் அதை தெய்வம் கூட மன்னிக்காது. எதற்கு ஒரு எல்லை உண்டு. என் பொறுமையை அளவுக்கு மீறி சோதிக்காதே. என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. என்னையும் நீங்கள் அளவுக்கு மீறி சோதிக்க வேண்டாம் என்று முகத்தில் அடித்தாற்போல் சொல்லிவிட்டு
அவள் அண்ட சரசங்களும் கிடுக்கிடுக்க நடந்தாள். அதற்கு மேல் என்ன செய்வதென்று எனக்கு ஒன்றுமே தோன்றவில்லை. இடையில் ஒரு நாள் தானே, நடப்பது நடக்கட்டு என்று துணிந்து நான் பிரயாணத்தை மேற்கொண்டேன். மறுநாள் திரும்பி வந்தபோது நல்ல வேளையாக என் மனைவி பிறந்தகத்துக்கு போய்விடவில்லை. எதையோ பறி கொடுத்தவள் போல் முகத்தை தொங்க விட்டு கொண்டு அங்கு இங்குமாக நடமாடிக் கொண்டிருந்தாள். லலிதா கூடத்தில் உட்கார்ந்து ஏதோ ஒரு புத்தகத்தை வாசித்து கொண்டிருந்தாள். என்ன லலிதா, பிரயாணமெல்லாம் சௌரியமா இருந்ததா என்று அவளை நான் விசாரித்தேன். இருந்தது அண்ணா என்றாள் அவள். ஸ்டேஷனுக்கு மன்னியும் மணியும் வந்தார்களோ இல்லையோ? இல்லை, நான் டாக்ஸி வைத்துக்கொண்டு வந்துவிட்டேன், அவ்வளோதான். எங்கிருந்தோ இதை ஒட்டு கேட்டு கொண்டிருந்த சரசு ஓடோடியும் வந்து வந்தது வராதுமாக இருக்கும்போதே கலகத்தை வழி வைத்து விட்டாயோ இல்லையோ, போ, இதற்கு தான் அத்தனை தூரத்திலிருந்து இங்கே அவ்வளோ அவசரமாக வந்தியாக்கும் என்றாள். யார யார் என்ன சொன்னார்கள்? எனக்கு ஒன்று புரியவில்லை. ஆனால் சரசுக்கு மட்டும் ஏதோ புரிந்திருக்கிறதே, ஆச்சரியம்தான். இப்படி எத்தனை எத்தனை ஆச்சரியமான நிகழ்ச்சிகள், அக்கிரமான வம்புகள் நமது வாழ்க்கையில். லலிதாவின் கண்கள் கலங்கின. என் மனம் தாங்கவில்லை. மாடிக்கு அழைத்து கொண்டு போய் என்ன செய்யலாமா, எல்லாம் கல்யாணம் செய்து கொண்ட பலன் என்றேன்.
அதனால் என்ன? மன்னிக்கு என்னை பிடிக்காத போது நான் ஏன் இங்கே இருக்க வேண்டும்? எதற்காக உங்கள் நிம்மதி குலைய வேண்டும்? நாளைக்கே ஊருக்கு திரும்பி போய் விடுகிறேன் அண்ணா. ம், உன்னை இரு என்று சொல்லவும் எனக்கு தைரியமில்லை, போ என்று சொல்லவும் எனக்கு தைரியமில்லை. என்ன செய்வேன்? உன் விருப்பம் அப்படியானால் இன்றைக்கு நான் உனக்கொன்று ஒரு புடையாவது வாங்கி வந்து வைத்து விடுகிறேன். அதை பெற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக போய் வா. சமயம் வாய்க்கும்போது நானே அங்கு வந்து உன்னை பார்த்து கொள்கிறேன். எல்லாம் தெரிந்தவள் நீ. என்னுடைய நிலைமையை கண்டு கோபித்துக் கொள்வதற்கு பதிலாக இரக்கமே கொள்வாய் என்று நம்புகிறேன். உங்கள் மேல் எனக்கு கோபம் ஒன்றுமில்லை அண்ணா என்று மேலே ஏதோ சொல்ல ஆரம்பித்தாள் அவள். அதற்குள் அங்கு வந்த சரசு, என் மேல் மட்டும் வேண்டிய கோபம் இருக்கிறதோ இல்லையோ என்றாள் ஆவேசத்துடன். உங்கள் மேல் எனக்கு கோபம் ஒன்றுமில்லை மன்னி என்றாள் லலிதா. என்னால் தாங்க முடியவில்லை. சரசுவின் கையை பிடித்து கருகருவென்று இழுத்து கொண்டு போய் கீழே விட்டேன். அதற்கு மேல் ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காமல் உடனே சென்று லலிதாவுக்கென்று ஒரு புடவை வாங்கி கொண்டு வந்தேன். அதை கண்டதும் எரிகிற தீயில் எண்ணெயை விட்டது போல் இருந்தது சரசுவுக்கு. ஆனால் அந்த கோபத்தை நல்ல வேளையாக என் மீதோ லலிதாவின் மீதோ காட்டவில்லை. தட்டுமுட்டு ஜாமான்கள், மேஜை, நாற்காலிகள், துணிமணிகள் ஆகியவற்றின் மீது காட்டிக் கொண்டிருந்தாள். எப்படியோ ரா பொழுது பிழைத்து கிடந்தால் போதும் என்றுதான் தவித்து கொண்டிருந்தேன். மறுநாள் பொழுது விடிந்ததும் லலிதாவை ஊருக்கு அனுப்பி வைக்கும் காரியத்தில் முழு மூச்சுடன் ஈடுபட்டேன். எல்லா ஏற்பாடுகளும் ஒரு வாரம் முடிந்தன. டாக்ஸி வரவேண்டியதான் பாக்கி. அடுத்த நிமிஷம் அதுவும் வந்து சேர்ந்தது. லலிதா, லலிதா! ஏன் அண்ணா? வண்டி வந்துவிட்டது, வந்து ஏறிக்கொள் என்று சொல்லிவிட்டு உள்ளே போனேன். பீரோவை திறந்து லலிதாவுக்கு என்று வாங்கி வைத்திருந்த புடவையை எடுத்தேன். சரசு ஓடோடியும் வந்து அதை வெடுக்கென்று பிடுங்கிக் கொண்டு, அவளுக்கென்று ஒருவன் வந்த பிறகு கூட நீங்க ஏன் புடவை எடுத்து கொடுக்க வேண்டுமா என்றாள் ஆத்திரத்துடன். அவ்வளோதான், நேத்து வந்தவள் நீ, என்னுடன் பிறந்து வளர்ந்தவள் அவள், உனக்கு இருக்க உரிமை அவளுக்கு இல்லையா என்று அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்து விட்டேன் நான். அதே சமயத்தில் வரவில்லையா அண்ணா என்று கேட்டுக்கொண்டே லலிதா அங்கே வந்துவிட்டாள். என்னுடைய நிலைமை தர்ம சங்கடமாக போய்விட்டது. இதோ வந்துவிட்டேன் என்று கூறிக்கொண்டே அவசர அவசரமாக அவள் கையில் இருந்த புடவையை பிடுங்கிக் கொண்டு வந்து டாக்ஸியில் ஏறிக்கொண்டேன். என் மனம் இன்னதென்று விவரிக்க முடியாத வேதனையில் சூழ்ந்தது. லலிதாவும் அதே நிலைதான் இருந்தாள் என்பது அவளுடைய முகபாவத்திலிருந்தே எனக்கு தெரிந்தது.
கூக் என்று ரயில் கூவியதும் போய் வருகி வருகிறாயா லலிதா என்று நான் அவளிடம் விடை பெற்று கொண்டு திரும்பினேன். இந்த புடவையை எடுத்துக்கொண்டு போங்கள் என்றாள் அவள். எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஏன் அம்மான், ஏன் என்று பதட்டத்துடன் கேட்டேன். மன்னியை நேற்று வந்தவள் என்று நீங்கள் சொன்னால் என்னையும் நேற்று வந்தவள் என்று அவர் சொல்ல மாட்டாரா அண்ணா என்றாள் அவள். நானாகவா சொன்னேன்? அவள் சொல்ல வைத்து விட்டாள். அதனால் என்ன, இதை நீ எடுத்துக்கொண்டு போ என்றேன் நான். வேண்டானா, மன்னி சொல்வது போல் எனக்கென்று ஒருவர் வந்த பிறகு கூட நான் ஏன் உங்களுக்கு தொல்லை கொடுக்க வேண்டும்? எடுத்துக்கொண்டு போங்கள் என்று அவள் புடவையை எடுத்து என் கையில் திணித்து விட்டாள். லலிதா, லலிதா என்றேன் நான். வண்டி போயே போய்விட்டது. வீட்டுக்கு வந்ததும் வராததுமாக சரசுவை கூப்பிட்டு, இந்தா இந்த புடவையை நீயே வைத்துக்கொள். உன்னுடைய லட்சணத்துக்கு உன்னை நான் நேற்று வந்தவன் என்று சொன்னால் அவளையும் நேற்று வந்தவள் என்று அவள் அகத்துக்காரர் சொல்வாராம் என்று சொல்லிக்கொண்டே புடவை வீசி எறிந்துவிட்டு மாடிக்கு சென்றேன். மத்தியானம் மணி வந்து சாப்பிட கூப்பிட்டான். வேண்டாம், எனக்கு என்னவோ போல் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு குப்புற படுத்து கொண்டேன். அடுத்தாப்போ சரசு வந்து, எனக்கும் என்னவோ போல் இருக்கிறது, மணியை அழைத்து கொண்டு நான் ஊருக்கு போய் நாலைந்து நாட்கள் இருந்துவிட்டு வருகிறேன் என்றாள். எங்கேயாவது போ, எப்படியாவது போ என்றேன் நான். அவள் போய்விட்டாள். உனக்கு மனம் என்று கூட ஒன்று இருக்கிறதா என்று எண்ணியது என் மனம். ஆனால் எனக்கும் மனம் என்று ஒன்று இருக்கதான் இருக்கிறது என்பதை நாலைந்து நாட்களுக்கு பிறகு அவள் நிரூபித்து விட்டாள். ஆம், ஊரிலிருந்து திரும்பி வரும்போது அவனும் மணியும் மட்டும் வரவில்லை. அவர்களுடன் லலிதாவும் தன் கணவருடன் சேர்ந்து வந்தாள். வந்த லலிதா சும்மா வரவில்லை. முன்னால் நிராகரித்து விட்டு சென்ற புது புடவையை கட்டி கொண்டு வந்தாள். எனக்கு அப்போதுதான் தெரிந்தது, சரசு தன் பிறந்த வீட்டுக்கு போகவில்லை, லலிதாவின் வீட்டுக்கு தான் போயிருந்தாள் என்று. வாருங்கள், உட்காருங்கள் என்று நான் மைத்துனரை வரவேற்றேன். எங்கள் இருவரையே நோக்கி, உங்களுக்கு நாங்கள் நேற்று வந்தவர்களானால் எங்களுக்கு நீங்கள் நேற்று வந்தவர்கள் தானே என்றாள் சரசு சிரித்து கொண்டே. ம், சொல்லுங்கள் என்றாள் லலிதாவும் அவர்களுடன் சேர்ந்து சிரித்து கொண்டே. எங்களால் பதில் சொல்ல முடியவில்லை, வாயெடுத்து போனோம்.